வணக்கம். நம்ம இப்போது அவள் ஒரு கவிதை அப்படின்ற ஒரு தலைப்பிலிருந்து 10 சூப்பரான கவிதையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வண்ணங்கள் பத்தாத வண்ணத்து பூச்சி அவள். அவள் உடுத்திய சேலைகள் இன்னும் உறங்காமல் கிடக்கின்றன. அவள் பூ வைப்பது கூட ஒரு ஓரினச் சேர்க்கைதான். பூசாமல் கொன்றால் பாவமா என்று தெரியவில்லை, கண்மை பூசிக்கொள்ளுவாள். அவள் மேல்பட்ட தண்ணீரும் தீர்த்தமாய் மாறியது. அவள் பாதங்களை நகல் எடுக்க காகிதம் வைத்தேன், காகிதம் பற்றி எரிந்தது. நெருப்பாக இருப்பாளோ? தண்ணீரிலே இருந்தாலும் துருப்பிடிக்காத உலோகம் அவளது கண்கள். அவளது கூந்தலை பார்த்து ஆலமரம் கோபப்பட்டது. முற்றுப்புள்ளி முடிவல்ல, புள்ளி வைக்கும் இடத்திலிருந்துதான் தொடங்குகிறது அவளின் அழகு. இலக்கணம் அறிய ஆர்வம் அதிகரிப்பது போல அவளது இடைக்கணம் அறிய ஆர்வம் அதிகரிக்கும். இதான் அந்த 10 கவிதை. அடுத்த வீடியோவில் நல்ல நல்ல கவிதைகளை பார்ப்போம்.